கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எண்ணாகமம் 35:34. நீங்கள் குடியிருக்கும் என் வாசஸ்தலமாகிய தேசத்தை தீட்டுப்படுத்த வேண்டாம். கர்த்தராகிய நான் இஸ்ரவேல் புத்திரர் நடுவே வாசம் பண்ணுகிறேன் என்று சொல் என்றார். ஆமேன். இங்கே ஆண்டவர் வாசம் பண்ணுகிற அவருடைய வாசஸ்தலமாகிய தேசத்தை என்ன பண்ணக்கூடாதான்? தீட்டுப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தர். அதான் சொல்ற, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். அது மாதிரி அவர் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர். பாவத்தை கண்டிக்கிறாரு, அதே நேரத்தில் பாவியை நேசிக்கிறார். ஆகவே அவருக்கு பாவம் பிடிக்காது. ஆகவே தான் சொல்கிறாரு, என் வாசஸ்தலமாகிய தேசத்தை தீட்டுப்படுத்த வேண்டாம். இன்றைக்கு நம்மையே அவருடைய வாசஸ்தலமாய் மாற்றியிருக்கிறார். நம் ஒவ்வொருவருடைய சரீரமும் ஆண்டவருடைய வாசஸ்தலமாய் மாற்றியிருக்கிறார், அவருடைய ஆலயமாய் மாற்றியிருக்கிறார். அவர்தான் இந்த வாசஸ்தலத்தை நாம் என்ன செய்யக்கூடாது? தீட்டுப்படுத்தக்கூடாது, அசுத்தப்படுத்தக்கூடாது. பாவ காரியங்களால், தீட்டான காரியங்களால் அதை அசுத்தப்படுத்தக்கூடாது, பரிசுத்தப்படுத்த வேண்டும்னு சொல்கிறார். அல்லையா? அது மாத்திரம் அதான் கர்த்தராகிய நான் இஸ்ரவேல் புத்திரர் நடுவே வாசம் பண்ணுகிறேன். அவர் நம்ம நடுவிலே வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கு. இதோ வாசற்படி நின்று கதவு தட்டுகிறேன், ஒருவன் கதவை திறந்தால் அவனிடத்தில் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான்னு சொல்கிறார். ஆகவே ஆண்டவருடைய வாசஸ்தலமாகிய நம்முடைய சரீரத்தை, நாம் குடியிருக்கிற இடத்தை, நம்முடைய இல்லத்தை நாம் அசுத்தப்படுத்தாதபடிக்கு பரிசுத்தப்படுத்துவோம். என்னென்ன அசுத்தமான இடத்துல அவர் வாசம் செய்ய மாட்டார், பரிசுத்தமான இடத்துல தான் அவர் வாசம் செய்வார். ஆகவே பரிசுத்தமான கடவுளை நாம் ஆராதிக்கிறோம். அவர் விரும்புகிறபடி நாம் நம்முடைய வாசஸ்தலமாகிய சரீரத்தை, நாம் குடியிருக்கிற தேசத்தை நாம் தீட்டுப்படுத்தாதபடி பரிசுத்தமாக காத்துக்கொள்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. அந்த வார்த்தை பிரகாரம் நாங்கள் பரிசுத்தமாய் வாழ உதவி காத்துக்கொள்ளும் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.